Hey gorgeous, இன்னைக்கு டே த்ரீ வியட்நாமில். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் விலாகில் காமிச்சிருப்போம், ஹேலாங் பே இந்த ஐலாண்டில் க்ரூஸில் இருக்கோம். இப்போது க்ரூஸில் நெக்ஸ்ட் டே சன்ரைஸ்க்காக ஒரு ஐட்னரி வச்சுருந்தாங்க. பட் அங்கே ரொம்ப ஃபாகியாக இருந்தது, அதனால் சன்ரைஸ் பார்க்க முடியல. நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா கயாக்கிங். அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போது. இது ஆக்சுவலி ஒரு சீ இல்லையா, ஸோ இதில் அப்படியே அந்த இடத்துலேயே கயாக்கிங் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு ஹில்ஸ் சுற்றிலும் ஒரு லேக் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த ஸ்பேஸில் தான் நம்மளுக்கு கயாக்கிங் அலோவ் பண்ணுறாங்க. இங்கே பார்க்கலாம் நீங்கள், ஒரு கேவ் மாதிரி அந்த ஹில்லுக்கும் அடியில் கேப் இருக்குது. அது வழியாக தான் நம்ம இந்த மாதிரி க்ரூஸ் பண்ணி போகணும். கயாக்கிங் நாங்கள் ஃபார் the first time பண்ணியிருக்கோம் லைஃப்லேயே. கயாக்கிங் நாங்கள் நினச்சோம் அவங்கள ஒருத்தர் வருவாங்க, நம்ம ஒருத்தர் இருக்கணும்னு. பார்த்தா எங்களே தனியாக போக விட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் இந்த ரோ பண்ணுறதுக்கு பெடல் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி இது கொஞ்சம் பார்க்க ஈஸி மாதிரி தான் இருந்தது, ஏன்னா வாட்டர் ரொம்ப மூமெண்ட் இல்லை. பட் சில போட்ஸ்லாம் பக்கத்தில் வரும்போது ரொம்ப அந்த எஃபெக்ட் நமக்கு நம்மளோட போட்டில் ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ஷேக் ஆகிட்டு டேர்ன் ஆகிட்டு நாங்கள் வேற ஒரு டைரெக்ஷனில் போயிட்டு இருந்தோம், நாங்கள் திரும்பி வேறு டைரெக்ஷன்லலாம் போக ஆரம்பிச்சிட்டோம். அது கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது. செம்ம மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். இப்போ க்ரூஸ்க்கு திரும்ப வந்துட்டோம். எல்லா ஆக்டிவிட்டீஸும் முடிஞ்சிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம்னாக்கா போர்ட்டில் இறங்கிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டில் இன்றைக்கி ஸ்டேக்ஸ், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், பஜ்ஜி மாதிரிலாம் கூட இருந்தது.
Shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild.
நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ அந்த க்ரூஸ் போர்ட்டில் ரீச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் இந்த லவுஞ்சிங் ஏரியாவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். நீங்கள் Vietnam போகிறீங்கன்னா இந்த cruise trip I highly recommend. ரொம்பவே நல்லா இருந்தது. Totally worth the money. Climate பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுமே மழை பெய்ய போகிறதுக்கு முன்னாடி இப்படி இருக்கும் அதே மாதிரியே தான் இருந்தது. டோட்லி ஃபாகி, டெம்பரேச்சரும் ரொம்ப கோல்டாக இல்லை, ரொம்ப ஹாட்டாக இல்லை, அந்த மாதிரி இருந்தது. க்ரூஸில் அவங்க எடுத்திருந்த பிக்சர்ஸ்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சன்ரைஸ் அப்போ எடுத்திருந்தது, சன்செட் அப்போ எடுத்ததெல்லாம் அதெல்லாம் நான் இங்கே போடுறேன். இப்போ க்ரூஸ்லேருந்து இறங்கிட்டோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் டே ஸ்டே பண்ண ஹோட்டலுக்கு போகல, இப்போ நியூவாக ஒரு ஹோட்டல் போயிட்டுருக்கோம். க்ரூஸ்லேருந்து ரூமுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு அகைன் த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னி இருக்கும். அதனால நாங்கள் க்ரூஸோட கோஆர்டினேட்டர் கிட்டே கேட்டுட்டு பஸ் புக் பண்ணிட்டோம். இதுவும் per head three hundred K Vietnamese dong, which is around nine hundred to thousand rupees per head.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பீப்புள் பார்த்தீங்கன்னா கைண்ட் அண்ட் ஹெல்பிங் நேச்சர்டாக இருக்காங்க.
இப்போ நம்ம இறங்கிட்டோம். கூகுள் மேப் யூஸ் பண்ணிவிட்டு ஹோட்டல் கிட்டே போயிட்டுருக்கோம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீன், வெல் மெயின்டைன்டாக இருந்தது. நிறையா new buildings and top top ஹோட்டல்ஸ்லாம் இந்த ரோட்லேயே இருந்தது.
இதுதான் எங்களோட ஹோட்டல். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட லைக் டென் டைம்ஸ் பெட்டராக இருந்தது. ஹோட்டலில் நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தோம் இந்தியாவில் இருக்கும் போதே. ஸோ செக்இன் பண்ணிட்டோம். ஹோட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இன்டீரியரும் ரொம்ப வெல் மெயின்டைன்ட் அண்ட் க்ளீனாக இருந்தது. இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா நாங்கள் மேக் my ட்ரிப்பில் புக் பண்ணோம். மெயினாக நம்மளோட ரிக்குவயர்மெண்ட் என்ன வச்சுருந்தோன்னா ஃபோர் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கணும், அப்புறம் ஸ்விம்மிங் பூல் கண்டிப்பாக இருக்கணும், ஆர் பாத் டப், இந்த மாதிரி either swimming pool or bath tub இருக்கலான்னு plan பண்ணியிருந்தோம். அண்ட் ரிமைனிங் த்ரீ டேஸுமே இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணுறதா இருந்ததுனால மெயின்லி நம்ம அந்த ஷாப்பிங் ஏரியாவுக்கும் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி, அதாவது ஓல்ட் குவார்ட்டருக்கும் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒன் ஆர் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேடினோம். இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா வென்ஸ்டே ஆஃப்டர்நூன் செக்இன் பண்ணிவிட்டு சாட்டர்டே மார்னிங் செக் அவுட் பண்ணோம். த்ரீ நைட்ஸ் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வந்தது. அப்புறம் ஒரு ஆஃபர் கூப்பன் கோட் இருந்தது மேக் my ட்ரிப்பில். ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட ரெடியூஸ் ஆனுச்சு. ஸோ ஃபைனல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா fourteen thousand eight hundred pay பண்ணோம் த்ரீ நைட்ஸ்க்கு. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கரண்ட் ட்ரெண்டுக்கு ரொம்ப மேட்சிங்காக இருந்தது. ரொம்ப மினிமலிஸ்டிக்கான ஃபர்னிச்சர், பெயிண்டிங்ஸ் இது எல்லாமே.
இந்த ஹோட்டலோட நெய்பர்ஹுட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருந்தது.
விண்டோலேருந்து ஸ்ட்ரீட் வியூ இருந்தது.
இதில் பிரேக்ஃபாஸ்ட்டும் இன்க்ளூடடாக இருந்துச்சு, which was kind of a buffet system. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, ஆப்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு.
Two hearts running wild. Now the morning is the afternoon.
Swimming pool மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் இல்லை, இவங்களோட இன்னொன்று ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் நம்ம பில்டிங். இதுலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு த்ரீ ஃபோர் பில்டிங் தள்ளி இருக்குது. அதில் தான் ஸ்விம்மிங் பூல் இருந்தது. ஸோ நம்ம போனதுக்கு அப்புறமா தான் அது தெரிஞ்சுது. ஸோ நாங்கள் ஒன் டே மட்டும் அங்கே யூஸ் பண்ணோம் ஸ்விம்மிங் பூல்.
இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலை விட இன்னுமே பெட்டராக இருந்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ். ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துட்டோம். இது ரூஃப் டாப்பில் இருக்குது. இந்த வியூ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இங்கேருந்து பக்கத்தில் ஒரு லேக் கூட தெரிஞ்சுது. நாங்கள் அந்த லேக் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் நம்மளோட பிளானில் அதை ஃபிட் பண்ண முடியல. ஏன்னா இன்றைக்கி நைட் நாங்கள் அந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, அது பார்க்கலான்னு இருக்கோம். இதான் ஹோட்டலோட நைட் வியூ. பியூட்டிஃபுல்லாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு கெஃபேயும் இருக்குது நம்ம ஹோட்டல் கீழேயே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே போகணுன்னாலும் கேப் குயிக்காக கிடச்சிரும். ஒரு hundred rupee hundred and fifty ருபீஸில் ஒரு ஒன் கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை ஈஸிலி கவர் பண்ணிடலாம். நாங்கள் டைம் ஆகிட்டுன்னு பை வாக் போகாமல் கேப் புக் பண்ணிட்டோம். இப்போ ரீச் ஆகிட்டோம். இதுதான் அந்த ரயில்வே ட்ராக் இருக்கிற பாத்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்ஸும் ஃபுல் கேஃபேஸாக இருக்குது. அந்த ட்ரெயின் வியூவை க்ளோஸராக பார்க்கணும்னா அந்த கேஃபேஸில் போயிட்டு அங்கங்கே கேஃபேஸ் இருக்கும்ல, அந்த கேஃபேஸில் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஜூஸோ ஸ்நாக்ஸோ வாங்கிட்டு அந்த கேஃபேக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற சேர்ஸ்லாம் உட்காந்துக்கலாம். ஸோ அங்கே நம்ம வாங்காமல் அங்கே நின்றோம்னா ஷாப் கீப்பர்ஸ் அங்கே நிற்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
இங்கே நிறைய ஸ்மால் ஸ்மால் செல்லர்ஸ்லாம் இருந்தாங்க. ஒரு டோட் பேக் கூட விற்றுட்டு இருந்தாங்க. ட்ரெயின் ஸ்ட்ரீட்டோட பிக்சர் போட்டு நாங்கள் அது வாங்கினோம். Around three hundred three fifty வந்தது.
ட்ரெயின்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா நம்ம நெட்லேருந்து செக் பண்ணிட்டு போனோம். ஸோ ஃபஸ்ட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி போல் போட்டிருந்தது. அதுக்கப்புறம் every thirty to forty five minutes ஃப்ரீக்வன்சியில் அடுத்த ட்ரெயின் வரும்னு போட்டிருந்தது. ஸோ நம்ம செவன் தேர்ட்டி ட்ரெயின் எய்ம் பண்ணிட்டு போனோம். பட் பார்த்தா செவன் தேர்ட்டிக்கு வர வேண்டிய ட்ரெயினே நைன் தேர்ட்டிக்கு தான் வந்தது. டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ராக் பக்கத்தில் வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஸோ ட்ரெயின் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு சைரன் மாதிரி அடிக்குது. அந்த சைரன் சவுண்ட் கேட்ட உடனே ஷாப்கீப்பர்ஸ் எல்லோரும் அந்த டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸை வந்துட்டு கொஞ்சம் நவுத்தி வச்சிடுறாங்க.
ட்ரெயின் வந்துட்டு ஒரு வழியாக. இதோட டைமிங் மட்டும் பார்த்துக்கோங்க, நான் ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். ஏன்னா நாங்கள் போயிட்டு செவன் தேர்ட்டிக்கு போனோம். ஆனால் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு போல் தான் வந்தது. எக்ஸாக்ட் டைமிங் நான் போடுறேன். பட் எல்லோரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். It was one of a kind experience.
இந்த வியூ இன்னொரு ஆங்கிள்லேருந்து கேப்சர் பண்ணோம், அது நெக்ஸ்ட் பாருங்கள்.
Laugh so loud as the hours pass. We're gonna do It all again. We wanna chase the night, wanna dance to the
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல நிறைய பேர் காயின்ஸ் அப்புறம் பாட்டில் கேப்ஸ் இதெல்லாம் கூட வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் எதுவுமே காயின் எடுத்துகிட்டு போகல. ஸோ அங்கே நிறையா பாட்டில் கேப்ஸ் மாதிரிலாம் ப்ரெஸ் ஆகியிருந்தது. அது மட்டும் ஒன்று ரெண்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்.
Two hearts running wild.
இங்கேருந்து கிளம்பும் போது தெரிஞ்சது இன்னொன்று ஒரு ட்ரெயின் வருதுன்னு. நாங்கள் அங்கேருந்து மூவ் ஆகி வந்துட்டோம் இல்லையா, நாங்கள் எங்கே காஃபி சாப்பிட்டோமோ அங்கே இருந்து. ஸோ வேறு ஷாப் கீப்பர் பார்த்தீங்கன்னா எங்களை அங்கே நிற்க விடல. ஸோ நாங்கள் ரோட்டில் தான் நின்றுட்டு அந்த செகண்ட் ட்ரெயின் பார்த்தோம். நாங்கள் அங்கேருந்து பை வாக் ஏதாவது டின்னர் சாப்பிட்லான்னு பார்த்து வந்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டொங்ஸ்வான் இந்த மார்க்கெட் இருந்தது. இதுக்கு தான் நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு போகலான்னு இருக்கோம். நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிற டைமில் இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரீட்டில் வச்சுட்டு விற்றுட்ருக்காங்க.
ஸோ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம டின்னர் இப்போ வரைக்கும் சாப்பிடல. ஸோ இங்கே சர்க்கிள் கே வந்தோம், which is like seven o eleven. So இது டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் ஓப்பனில் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட் நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. ஸோ நம்ம ஹாட் வாட்டர் போட்டு நூடுல்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி ரெண்டு பாக்ஸஸ் வாங்கினோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் போடுற ஃபெசிலிட்டியும் இருந்தது. ஸோ ஜஸ்ட் இந்த பேக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மசாலா இதில் போட்டுட்டு அண்ட் ஹாட் வாட்டர் இதில் போட்டுட்டு ஃபியூ மினிட்ஸ் க்ளோஸில் வச்சுருந்தோம்னா அதுவாக குக் ஆகிடும். அங்கே நைட் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக தான் இருந்தது. Night twelve o'clock one o'clock கூட பார்த்தீங்கன்னா நிறையா ரெஸ்டாரண்ட்ஸில் ஓப்பனில் தான் இருந்தது.
இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ட்ராவல், ஸ்விம்மிங் அண்ட் ஷாப்பிங் இதில் போயிட்டு நெக்ஸ்ட் டேக்கு நின்பின்னு ஒரு பிளேஸ்க்கு போகலான்னு பேக்கேஜ் புக் பண்ணியிருக்கோம். ஒன் டே பேக்கேஜ் அது. அதோட வீடியோ நெக்ஸ்ட் வ்ளாகில் போடுறேன். அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வியட்நாமை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. Thank you so much for வாட்சிங். Have a great day. Cheers. Bye.
Have a nice day. Bye.